என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும்.
போதும். முதல் சொல்றாரு, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாதையும் விடாதையும். அப்படின்னா சத்துரு என்னை மேற்கொண்டு போறதுனால நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜெபம் இங்கே தாவீது செய்கிறான். முதலாவது உங்களுக்கு நான் சொல்றேன், தாவீது ஜெபிச்ச ஜெபம், நான் சத்துருக்கு முன்னாடி வெட்கப்பட்டு போகாதபடி. ஆமென். அவன் பல்ல பல்ல காட்டி சிரிச்சு விழுந்துட்டல்லடா, போயிட்டு இல்லை, நீ காணாம போயிட்டு இல்லைன்னு சொல்லி அவன் சந்தோஷப்படாமல் என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று ஜெபிக்கிறான். ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில், உங்களுடைய பாதையில் உங்களுக்கு வர்ற சத்துருக்கள் மனுஷர்களாக இருக்கலாம், வியாபாரத்தில், ஊழியத்தில், குடும்ப காரியத்தில், உங்களை சுற்றி இருக்கிறதுல, ஊழியத்தில், வாட்டவர், உங்களை பார்த்து எப்போ விழுந்துருவான், எப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவான் அப்படின்னு அவங்க மகிழாதபடிக்கு, ஒருவேளை ஆண்டவரே எனக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் இருக்கு என்று நீங்கள் இந்த பகல் வேளை, இந்த ராத்திரி வேளை சொல்லுவீங்கன்னா, நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த மாத ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை வெட்கப்பட்டு போகவே விடமாட்டார். அல்லேலூயா சொல்லுங்களேன். வலது கரத்தை உயர்த்தி ஒரு நிமிஷம் ஸ்தோத்திரம் பண்ணி சொல்லுங்க, ஆண்டவரே என் சத்துருக்கு முன்னாடி நான் வெட்கப்பட்டு போவதே இல்லை, நான் வெட்கப்பட்டு போக போகிறதே இல்லை, நான் வெட்கப்பட்டு தலை குனிந்து போக போகிறதே இல்லை. யாரா இருந்தாலும் சரி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த நாட்கள் வரைக்கும் இவர்களை சுத்தி சத்துருக்கள் கொக்கரித்து சிரித்து கொண்டிருக்கலாம், ஆனால் இந்த இரவு அவர்கள் மகிழ ஒட்டாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளின் வெட்கத்தை கர்த்தர் மாற்றி இவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி தலையை நிமிர பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். ஏன் இப்போ ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. இந்த வேத பகுதியில் வாசித்தா இங்கே எசேக்கியா வந்து நிற்கிறான். அவனுக்கு விரோதமா ஒரு கூட்ட ஜனம் எழும்பி வந்து நின்று யுத்தம் பண்ணுகிறது. அசீரிய ராஜாவாகிய சனகரிப்பு எழும்பி வந்து பாளையம் இறங்கி இருக்கிறான். இப்பொழுது எசேக்கியா என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கிறான். என்ன செய்ய, ரொம்ப ஒரு பெரிய குழப்பம், அவனுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். சத்துரு நம்மளை சூழ்ந்து நிற்கிறானே, வெக்கப்பட்டுருவேனோ, தலை குனிஞ்சிருவேனோ. யோசபாத்துக்கும் அப்படிதான் இருந்துச்சு. 2 நாளாகும் 20ஆம் அதிகாரத்தில் அம்மோன் புத்திரர்கள், மோவாப் தேசத்தார்கள், சேயீர் மலை தேசத்தார், அப்புறம் உள்ள ஜனங்கள் கூட்டங்கூடி யுத்தம் பண்ணின போது என்ன செய்ய போறேன், எனக்கு பலன் இல்லை, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நான் வெக்கப்பட்டுருவேனோ. அவனுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இங்கே எசேக்கியாவுக்கும் அதே போராட்டம் தான் இருந்தது. அப்பொழுது அவன் தாவீதின் நகரத்தின் கோட்டையை பலப்படுத்தினான். அவனுடைய துறவுகள் எல்லாத்தையும் தூத்து போட்டான். அவன் ஆயுதங்களை செய்து ஜனங்களை பலப்படுத்தினான் என்று போடப்பட்டிருக்கிறது. இப்படி காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டே வரும்போது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் என்ன செய்கிறான்? சத்துருக்களுக்கு முன்பாக, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து, உங்க ராஜா பேச்செல்லாம் கேட்காதீங்க, அவன் உங்களை வந்து டைவர்ட் பண்றான், தேவையில்லாத வார்த்தையினால் அழப்பிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வார்த்தையினால அவங்கள பலவீனப்படுத்தி கொண்டே இருந்தான் என்று நீங்கள் அந்த பின்பகுதியில் நீங்கள் வேதத்தில் வாசிக்கலாம். அலட்டிக்கிட்டே இருந்தான், அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தான், அலட்டிக்கிட்டே இருந்தான் ரொம்ப. ஏன்னா ஒரு ஆள் தொடர்ந்து காரியங்களை பேசிக்கிட்டே இருக்கும்போது பிரச்சனை போராட்டம் டைமில் பாருங்கள், நம்ம சோர்ந்து போயிடுவோம். இதெல்லாம் நடக்காது பிரதர். நெகட்டிவான வார்த்தைகள் வர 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 ஒரு மாதிரி நமக்குள்ளேயே வந்துடும் ஒரு மாதிரி டிப்ரெஷன். நெகட்டிவான வார்த்தையை கேட்க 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 ஒரு மாதிரி நமக்கே என்ன சோறு வந்துடும், நம்மளே சரியில்லையோ, நம்ம தோற்று போயிடுவோமோ, நம்ம பலவீனப்பட்டுருவோமோ, நம்ம எழுந்திருக்க முடியாதோ, உண்மையிலே வெக்கப்பட்டு போயிடுவோமோ, இந்த சூழ்நிலை தான் வந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது இந்த 25:2 நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகாதபடி செய்யும். எசேக்கியா கர்த்தரை நம்பி இருந்தபடினாலே ஏசாயாவும் எசேக்கியாவும் தேவ சமூகத்தில் அபயமிட்டார்கள். ஒரே ஒரு தேவ தூதனை அனுப்பி 1,80,000 அங்கே 85,000 அசீரியர்களை ஒரே ஒரு தூதன் பாளையத்தை சங்காரம் பண்ணினான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை அதில் இருக்கிறது, நான் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தம் அந்த பட்டணத்துக்கு நான் ஆதரவாய் இருப்பேன். அப்பனா ஏன் நான் தாவீது பண்ண ஜெபம், ஆண்டவரே நான் உம்மைதான் நம்பி இருக்கிறேன். இந்த நீங்க வெக்கப்பட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒன்று சொல்றேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் முழு நம்பிக்கையை யார் மேலே தான் வைக்கணும்? மனுஷனை நம்பவே நம்பாதீங்க. மனுஷன் நம்ப அவனை நம்பி ஒரு காரியத்தில் இறங்காதீங்க. மனுஷனை மாதிரி நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் மண்ணுக்கு ஒப்பான மனுஷன். ஆமா, அதுக்காக மனைவியை நம்பாம புருஷனை நம்பாமல் இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அது நம்பணும். ஆமென் சொல்லுங்க. அது ஒரே சரீரம் குடும்பத்தில். அவுட் சைடு வந்து நீங்கள் வெக்கப்பட்டு போகாமல் இருக்கணும்னா எல்லாரும் மனுஷன் தானே. என்ன சொல்லுங்க, சொல்லுங்க, உண்மையா இல்லையா? நான் மனுஷனை நம்பி ஏமாந்தே போகலைன்னு சொல்கிற யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. எல்லாரும் எனக்கு சூப்பராக இருந்தாங்க சொல்லுங்க. ஆமாம், நானே சில நேரம் உங்களை ஏமாத்திடலாம். நான் மனுஷன் தானே, சொல்லுங்க. என்ன ஒரு சைஸா பாக்கிய ஸ்தோத்திரம். எதை வேணாலும் இழக்கிறதற்கு ரெடியாக இருக்கணும். ஆமென்னு சொல்லுங்க. மனுஷன் எந்த மனுஷனையும் நம்பக்கூடாது. உங்கள் நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேலே இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்கணும்? கர்த்தர் மேல. இயேசுவை மட்டும்தான் நம்பணும். வசனத்தை நம்பணும், வார்த்தையை நம்பணும், வேற எதையும் நம்பாதீங்க. அல்லேலூயா. எல்லாரும் மண்ணுக்கு ஒப்பா. சிலர் நான் பிரதர் அப்படி நினைச்சேன், உன்னை யார் நினைக்க சொன்னா? உன்னை யார் அப்படி நினைக்க சொன்னான்னு கேட்குறேன். அப்படி நினைச்சேன், உன்னை யார் அப்படி நினைக்க சொன்னா? நான் மனுஷன் தானே. நான் என்ன மேலே இருந்து பொத்தானா குதிச்சிட்டேன்? நான் பலவீனமான ஆள், நான் ரொம்ப சோர்வான ஆள், ரொம்ப வீக்கான பர்சன், ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி இருப்பேன். ரொம்ப சில நேரம் ரொம்ப சோர்வான ஆள். ஆமே, சில நேரம் உடனே அழுகிற ஆள். ஆமாம், நானும் மனுஷன் தானே. ஆமேன்னு சொல்லுங்க. உங்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்கணும்? கர்த்தர். நீங்கள் கர்த்தரையே நான் நம்பி இருக்கிறபடியா அவர் ஒரு நாள் வெக்கப்பட்டு போகவே விட மாட்டா. வியாபாரத்தில், வேலையில், குடும்ப காரியத்தில் அவரை மட்டும் நம்புங்க. மூணாவது வசனம் என்ன சொல்லுது? மூணாவது வசனம்,
உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
செய்யும் முகாந்தரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெக்கப்பட்டு போவார்கள். முகாந்தரமே இல்லாம நம்மளை மூஞ்ச தூக்கிட்டு போற குரூப்பு எத்தனை பேருக்கு அது நல்லா இருக்கும் நமக்கு. சில நேரம் முகாந்தரமே இருக்காது. ஆமாம், இது இந்த ஆளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படின்ட்டு போகும். தோத்திரம். நமக்கும் அதுக்கு டீலிங்கே கிடையாது, இருக்காது. ஆனால் அந்த ஆள்லாம் நம்மளை அப்படி மூஞ்சி தூக்கிட்டு போகிறதில்லைன்னா வாழ்க்கையில் நான் யோசித்து பார்த்தேன். இந்த தாவீது வந்து எருசலேமை விட்டு புறப்பட்டு போகிறார். சம்பந்தமே இல்லாமல் ஒரு சில்வண்டு உள்ளே நுழைஞ்சி மண்ணை வாரி வீசுது, கல்லை தூக்கி போடுது. தாவீது இப்படி பார்த்தான், இவனுக்கு நமக்கு என்ன இருக்குது, சரி போட்டும் அப்படின்ட்டு போகிறான் பாருங்க தாவீது. முகாந்தரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள்.
முகாந்திரமே இல்லை. என்ன முகாந்திரம் இருக்கு நம்மளை பகைக்கிறதுக்கு? என்ன முகாந்திரம் இருக்கு? துரோகம். சிமேயி வந்து தூற்றிக்கொண்டே திரும்பி வரான். செத்த நாய் அடிச்சு போட்டுறவான்னு கேட்குறான். சை, ஒருவேளை இவன் நிமித்தம் எனக்கு கர்த்தர் நன்மை வர செஞ்சா என்னப்பா இருக்கு, உற்று உற்று உற்று. ஆனால் நான் அந்த சீனில் நினச்சி பார்த்தேன், சிரிச்சுட்டே தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் தாவி. இது யார் சில்வண்டு புதுசாக இருக்கே அப்படின்ட்டு, ஒரு ஸ்மால் பேபி இது யார் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சிரிச்சிட்டு தான் இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம்லாம் இருந்திருக்குன்னு தெரியல உங்களுக்கு. காரணமே இல்லாமல் துரோகம் பண்ணுறவங்க, காரணமே இல்லாமல் பகைக்கிறவர்கள், காரணமே இல்லாமல் முகத்தை தூக்கி கொண்டு போகிறவர்கள், காரணமே இல்லாமல். இல்லை, நம்ம சொந்தக்காரன் வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு போயிருப்போம், அங்கே யாராவது ஒரு ஆள் என்ன இது ஒரு மாதிரி போகுது ஜெயிச்சா அப்படின்னா நம்மளை பற்றி எவனோ ஏதோ ஒன்று போட்டு விட்ருக்கான்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படி? சர்ச்சிலே சில்லற அப்படி நடக்கும், ஊழிய பாதையில் அப்படி சில்லற நடக்கும். நான்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் தான் அடித்து நொறுக்கிடுவேன். நம்ம திட்டணும்னு நினச்சா ஃபேஸ் டு ஃபேஸ் ஒழுங்காரு அப்படின்ட்டுருவேன். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், பகைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வழியே கிடையாது. அப்படி செய்யக்கூடாது. என்ன, ஆமாம், நேராக பேசுகிறேன். நம்ம ஊழியக்காரங்கிட்டெல்லாம் நேராக சொல்லிடுவேன். தப்புனா தப்பு, கோவப்பட்டாலும் நேராக கோவப்படுவேன். அப்படி பழகுங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த கடைசி காலத்தில் அப்படிதான் எழும்புகிறார்கள். நாம் முகாந்தரமே இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெக்கப்பட்டு போவார்கள். ஆமென். அவங்க தான் வெக்கப்பட்டு போவாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளை வெக்கப்பட்டு போக விட மாட்டார். அல்லேலூயா. ஆனால் அங்கே ஒரு வார்த்தை சொல்றாரு, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும். அங்கே உம்மை நம்பி இருக்கிறவர்கள் வெக்கப்பட மாட்டாங்க, இங்கே உங்களை காத்திருக்கிறவர்கள் வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. நீங்கள் காத்திருக்கிறீங்களா? காத்திருக்கிறதா ரொம்ப கஷ்டம் இல்லை? ஆமாம். ஆனால் நீங்கள் காத்திருங்க, உங்களை கர்த்தர் வெக்கப்பட விட மாட்டார். எந்த சமயத்திலும் காத்திருந்தீங்கன்னாலே சொல்கிறேன், லேட் ஆகுதுனாலே சொல்கிறேன், நல்ல ப்ரெசியஸாக விலையேற பெற்றதை கர்த்தர் உங்கள் கையில் குடும்பத்தில் தரப்போகிறார்னு தான் அர்த்தம். எதுக்கு நீங்கள் காத்திருக்கீங்களா? உங்களை கர்த்தர் வெக்கப்படவே விட மாட்டார். காத்திருக்கிறவர்களை கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படி செய்வார். நீங்கள் ஓடினாலும் நடந்தாலும் நீங்கள் பலவீனப்படவே கர்த்தர் உங்களை விடமாட்டார். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சந்தோஷமாக சொல்கிறேன், உங்கள் காத்திருத்தலை கர்த்தர் முடிய பண்ணுவா. நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணுகிறதா? ஐயோ காத்துட்டே இருக்கனே, தலை குனிஞ்சு போயிடுவேனே, வெக்கப்பட்டு போயிடுவேனே. இல்லை இல்லை இல்லை, உங்களை வெக்கப்பட விடவே மாட்டார். காத்திருக்கீங்கன்னா ஏதோ மகிமையான காரியங்களை உங்களை காரியத்தில் செய்ய போகிறார் என்று அர்த்தம்.
ஹல்லேலூயா. தாவீதெல்லாம் எவ்வளவு காரியத்தில் காத்து காத்துல எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். கூட இருக்கிற பிள்ளைகள் பகைத்து, சவுல் பகைத்து, பிள்ளைகள் பகைத்து, கூட இருக்கிறவனை எல்லாம் பகைக்கும் போது வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கான். எதையுமே அவசரமே முடிவே கிடையாது. கர்த்தர்ட்ட கேட்டு கேட்டு காத்திருந்து அவன் எடுத்தான். கர்த்தர் அவனை வெக்கப்பட்டு போகவே இல்லை. துரோகம் பண்ணினவர்கள் தான் தலை குனிந்து வெக்கப்பட்டு போனார்கள்.